பருவநிலை காரணமாக கடந்த ஆண்டு நவம்பர், டிசம்பர் மற்றும் ஜனவரி மாதங்களில் எங்களுடைய சேவை இயக்கவில்லை. மேலும் ஓராண்டு கால சேவையை பூர்த்தி செய்து இரண்டாவது ஆண்டு காலத்தில் வெற்றிகரமாக இந்த கப்பல் சேவை தொடர்ந்து நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இந்த நேரத்தில் கடந்த மூன்று மாதத்தினுடைய பருவநிலை தொடர்ந்து கண்காணித்து மேலும் முப்பது ஆண்டு கால தகவல்களை பல்வேறு நிறுவனங்களிலிருந்து பருவநிலை தகவல்களை பெற்று அதன் அடிப்படையில் இந்த ஆண்டு டிசம்பர் மற்றும் ஜனவரியில் கப்பல் சேவையை இயக்குவது என்று நிர்வாகத்திலிருந்து முடிவு செய்துள்ளோம். இனி வரும் காலங்களில் டிசம்பரில் ஆரம்பித்து அக்டோபர் வரை பதினோரு மாத காலங்கள் தொடர்ந்து எங்களுடைய சேவை நடைபெறும். நவம்பர் மாதத்தில் மட்டும் எங்களுடைய சேவை பருவநிலையின் காரணமாக இருக்காது. இந்த நேரத்தில் ஊடகத்தின் வாயிலாக மேலும் ஒரு தகவல், பல்வேறு தரப்பு மக்களிடமிருந்து எங்களுக்கு வேண்டுகோள்கள் வந்து கொண்டே இருக்கின்றது டிசம்பரில் இயக்க வேண்டும் என்று. காரணம் என்னவென்றால், டிசம்பரில் நமக்கு ஒன்று ஐயப்பா கோயிலுக்கு செல்லக்கூடிய பக்தர்களுடைய எண்ணிக்கை அதிகமாக இருக்கும். மேலும் புது வருடம் பிறக்கின்றது, கிறிஸ்துமஸ் வருகின்றது, ஜனவரி பதினாலாம் தேதி நமக்கு பொங்கல் வருகின்றது. இந்த தொடர்ந்து பண்டிகை காலமாக இருப்பதாலும் பொதுமக்களுடைய வேண்டுகோள் அடிப்படையிலும் மேலும் பருவநிலையுடைய தகவல்களுடைய அடிப்படையிலும் இனி வரும் காலங்களில் நவம்பர் தவிர பதினோரு மாத காலமும் தொடர்ந்து கப்பல் சேவை இயங்கும் என்பதை இந்த நேரத்தில் ஊடகத்தின் வாயிலாக பொதுமக்களுக்கு தெரிவித்துக் கொள்வதில் மகிழ்ச்சி அடைகிறோம். நன்றி.